எஸ்.ரா அவர்களினுடைய அப்போது கடல் பார்த்து கொண்டிருந்தது என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சென்னை பல்லாவரம் ஆஹ், வேல்ஸ் அறிவியல் தொழில்நுட்ப உயர் ஆராய்ச்சி நிறுவனத்தின் உதவி பேராசிரியர் முனைவர் யு.துர்காதேவி அம்மா அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இனிய வணக்கங்களுடன் ஐயா பேசலாமா?
நான் பேசலாம் அம்மா.
இனிய வணக்கங்களுடன் முனைவர் யு.துர்காதேவி. இன்று நான் சொல்ல போகும் சிறுகதை எஸ்.ராமகிருஷ்ணன் எழுதிய அப்போதும் கடல் பார்த்து கொண்டிருந்தது. இந்த கதையை பத்தி உள்ள போலாம் நம்ம. இந்த கதை என்னன்னா, விக்டோரியா மகாராணி லண்டன்ல அவங்க பிறந்த நாள் விழாவை கொண்டாடுறாங்க. சாதாரண மக்களே ஒரு விழாவை சிறப்பா பண்ணுவாங்க. ஆனா ராணியோட பிறந்த நாள்னா அதிகப்படியான ஆட்கள் மற்ற நாட்டு ராஜா ராணிகள்லாம் வருவாங்க இல்லையா? அந்த ஆஹ் விழால, அந்த பிறந்த நாள் விழால உர்ஷல நாட்டு ராஜாவோட மனைவி ஆஹ் பேகம் உம்ரா வந்திருக்காங்க. அவங்க அணிந்திருந்த முத்து மாலை அது வந்து ரொம்ப அழகா இருக்கு. அதை பார்த்தோன்னா சாதாரண பெண்களுக்கே ஒரு சின்ன சின்ன பொருள்களை பார்த்தாலே ஆசை வருது. ஆனா அந்த ராணி பார்த்த உடனே அந்த முத்து மாலை மேல ரொம்ப ஆசையாயிடுச்சு. அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. உடனே எனக்கு இந்த முத்து மாலை வேணும், முத்து வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரி, ராணியே ஆணையிட்டா வாங்கி தானே கொடுத்தாகணும். என்ன பண்றாங்க, அந்த மாலை அந்த முத்து எங்கெல்லாம் இருக்கு என்ன அப்படின்னு அதை பத்தி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அந்த முத்து வந்து கேசி வகை முத்துக்கள். இந்த முத்துக்கள் வந்து ஹம் இந்தியாவுல உள்ள தெற்கு பகுதியில திரிசடை தீவு அப்படின்ற ஒரு தீவுல, சின்ன தீவுல தான் கிடைக்குது. அங்க வாழக்கூடிய மக்கள் தான் அந்த முத்துக்களை எடுக்க முடியும், மத்த அது கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ராணிய சொல்லிட்டாங்களேன்னு இந்த கவர்னர் என்ன பண்றாரு, ஒரு ரெண்டு படைப்பிரிவை அங்க அனுப்பி விடுறாரு திரிசடை தீவுக்கு. போனவங்க என்னாச்சு, ரொம்ப நாளாச்சு, ஒன்றரை ஆண்டுகளாகுது, என்ன நடந்ததுன்னே தெரியல, அவங்கள பத்திய தகவலும் தெரியல. சரி, அடுத்து என்ன பண்றது, சும்மா இருக்க முடியாது இல்லையா, ராணி கேட்டதை நம்ம வாங்கி கொடுத்தாகணும். அதனால என்ன பண்றாரு, நூத்தி நாலாவது பிரிவுல ஒரு முப்பது வீரர்களை தேர்வு செய்து திருப்பியும் அனுப்பி விடுறாரு திருசடை தீவுக்கு. அங்க போனவங்க ஒரு மூன்று அல்லது ஆறு மாத காலங்கள் கழித்து கேட்டா அந்த கடல் வாணிகர்கள் சொல்றாங்க, அவங்க வந்து இது பாய்சன், அந்த இது விஷம் அருந்தி பரிதிய நிலையில வந்து அந்த நாற்பது வீரர்களும் இறந்து மிதந்தார்கள் அப்படின்ற செய்தி வருது. அப்ப அங்க போறதே ஒரு ஆபத்தானதா இருக்கு, ஏதோ பிரச்சனை நிறைந்ததா இருக்கு. அதனால என்ன பண்ணோம், அந்த பிரச்சனைக்குரிய இடத்த அப்படியே விட்டு வச்சிருக்காங்க கொஞ்ச காலம். அப்புறம் திடீர்னு அவருக்கு தோணுது, ராணி கேட்டதை நம்மளால பண்ண முடியலையே, கொஞ்ச காலம் கழிச்சு பண்ண முடியலையேன்னு நினைச்சிட்டு அப்போ தன்னோட படைப்பிரிவுல இருக்கக்கூடிய டக்ளஸ் டக்ளஸ்ன்றவரை தேர்வு செய்யறாரு. இந்த டக்ளஸ் என்ன பண்றாரு, வீரம் மிக்கவரா இருக்காரு, புலிகள் வேட்டையாடுவதுல மிகச் சிறந்தவரா இருக்காரு. ஆஹ் எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு காற்றுல ஒரு இலை அசைந்து வருதுன்னா, ஆஹ் காட்டுல ஒரு இலை பறந்து வருதுன்னா அந்த இலையோட நரம்ப கூட குறி வச்சு தூரத்துல இருந்து அவரால் கரெக்டா சுடக்கூடிய திறமை வாய்ந்தவரா இருக்காரு. அவரை பத்தி நிறைய புகழ்ந்து சொல்லிட்டே வராரு. அவ்வளவு சிறந்தவரா இருக்காரு. ஆனா இந்த கவர்னர் தன்னோட வேட்டைக்கு போகும் போதெல்லாம் முழு நிலவு நாள்ல மாதம் தோறும் வேட்டைக்கு போறது வழக்கம். போகும்போதெல்லாம் இந்த டக்ளஸ கூட கூட்டிட்டு போவாரு. அதிகப்படியான புலிகளை வேட்டையாடக்கூடியவன் இந்த டக்ளஸா இருக்கான். சரி, இவனுக்கு இந்த திறமையெல்லாம் இருக்கு, ஆஹ் அதனால அவனை கூட்டிட்டு போகணும்னு சொல்லி வேட்டைக்கு போகும்போதெல்லாம் கூட்டிட்டு போறான். அங்க போய் புலிகளை சுட்ட உடனே தான் வந்து அந்த புலி மேல, அந்த கவர்னர் என்ன பண்றாரு, அந்த புலி மேல காலை வச்சு ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறது அவரோட வழக்கமா இருக்கு. ஆனா டக்ளஸ் என்ன பண்ணுவான், அந்த புலியோட முடிகளை வந்து கொஞ்சம் மயிரை பறிச்சு கொஞ்சத்தை கட் பண்ணி என்ன பண்ணுவான், ஒரு ஜாடியில போட்டு வச்சுப்பான். அதை சாதாரண தினங்கள்ல இல்ல எப்பவாவது தோணும் போது எடுத்து அதை பார்க்கும்போது அவனுக்கு அந்த புலியோட சீற்றம் சீற்றம் தெரியும். அவனோட அந்த புலியோட மூச்சு, அந்த இறக்க போற சூழல்ல அதோட மூச்சு இருக்கும் இல்லையா, அது வெளிப்படுற மாதிரி அவன் உணர்றான். அந்த அளவுக்கு வீரமிக்கவனாகவும் அந்த ஒரு வேலையை செய்யணும்னா வெறிகொண்டு செய்யக்கூடியவனாகவும் இருக்கான். அதனாலதான் அந்த கவர்னர் என்ன பண்றாரு, டக்ளஸை தேர்வு பண்ணி ஆஹ் திரிசடை தீவுக்கு அனுப்புறாரு. டக்ளஸ் என்ன நினைக்கிறான், நமக்கு அடுத்தடுத்து ராணிக்கு முத்தெடுத்துட்டு வந்து கொடுத்தா அடுத்தடுத்த பதவி உயர்வு இருக்கும், நமக்கு நல்ல புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு கீழே ஒரு நாலு வீரர்களை கூப்பிட்டுக்கிறான், ஒரு சமையல்காரரை கூப்பிட்டுக்கிறான். எனக்கு வெறும் வேட்டை துப்பாக்கிகள் மட்டும் போதும், வேற எந்த ஆயுதங்களும் வேண்டாம்னு சொல்லிட்டு மறுநாளே கப்பல்ல பயணமாகறாங்க. இந்த நாலு வீரர்கள், சமையல்காரர், டக்ளஸ் உங்க கப்பல்ல பயணமாயிட்டு போயிட்டே இருக்காங்க. அது கொஞ்சம் தீவை நோக்கி போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே அஹ் படகு கப்பலை நிறுத்திட்டு நாட்டு படகுகள்ல தன்னோட கொண்டு வந்த பொருள்களை எல்லாம் ஏத்திக்கிட்டு உள்ள போறாங்க. அந்த போயிட்டு இருக்கும் போதே அந்த இடத்தை அடையிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துக்கு போகணும்னா அங்க என்னென்ன நடக்கும் ஏ அதை பத்தி விச முன்னாடியே விசாரிப்போம் இல்லையா. அந்த மாதிரி அந்த கடல்ல வந்துட்டே இருக்கும்போது டக்ளஸ் என்ன பண்றான், ஒரு குறிப்பை எடுத்து பாக்குறான். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தீவை பத்தி விளக்கமா சொல்லியிருக்காங்க. சரியா? அதுல என்னன்னா, கடலுக்குள் முத்தெடுக்க போறவங்க, அந்த தீவுல இருக்கவங்க என்ன பண்றாங்க, பல நாள் மூச்சடக்கி வாழக்கூடும். அப்புறம் அந்த கடல், அந்த தீவு வந்து சங்கு வடிவுல இருக்கு, அதனாலதான் அங்க காத்தோ இல்ல எந்த ஒரு சத்தமோ போனாலும் சவுண்டா இருக்கு, சத்தமா இருக்கு, இரைச்சலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மெயினா இந்த முத்துக்களை சேகரிச்சா அந்த அந்த மக்கள் வந்து கண்டிப்பா அதை விற்க மாட்டாங்க, யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அந்த அஹ் சூதனின்னு அவங்க குலதெய்வம் இருக்கு, அந்த குலதெய்வத்துக்கிட்ட ஹம் படையலாக வச்சிருவாங்க. அந்த முத்துக்கள் எப்படி வருதுன்னு நினைக்கிறாங்கன்னா, இந்த சூதனி இருக்காங்க இல்லையா, அந்த குலதெய்வம் இருக்கு இல்லையா, அந்த குலதெய்வத்தோட உதிர்ந்த பற்களும் கண்ணீரும் தான் முத்துக்களா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு நம்பிக்கை அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, ஆஹ் அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து ஒரு பெரிய கல்லை கட்டி நடுக்கடல்ல தூக்கி போட்டுருவாங்க. அந்த கல்லு வந்து கல்லோட அந்த இறந்த சடலத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. அவங்க வந்து அந்த ஆன்மாக்கள் வந்து என்ன பண்ணுதான், நீல நிற குமிழிகளாக இருந்துதான் எங்களுக்கு முத்துப்படுகையை காட்டுது, முத்துக்களை எடுத்துட்டு வர்றதுக்கு போறவங்களையும் பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு நம்புறாங்க. இதெல்லாம் வந்து அந்த குறிப்புகள்ல இருக்கு. அப்புறம் அந்த தீ அந்த தீவு வந்து ரொம்ப எளிமையானது. அந்த தீவுவாசிகள் என்ன பண்றாங்க, ஒரு நண்டு நண்டு எப்படி தன்னோட வலைக்குள்ளேயே அப்படி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குமோ அந்த மாதிரி அந்த தீவுக்குள்ளேயே வாழ்றாங்க. நாட்டை பத்தியோ மக்களை பத்தியோ வேற யாரை பத்தியோ அவங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த தீவு தீவுல இருக்கிறவங்க கப்பல்ல இது படகுல போனது இல்லைன்னா அங்க ஒரு கல் அங்க இருக்கா, கற்கள்லாம் இருக்கான். அந்த கல்லெல்லாம் எப்படி இருக்குன்னா மிதக்கக்கூடியதா இருக்கான், படகா அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது மிகச்சிறிய தீவு. இந்த தீவுல வாழக்கூடிய மக்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கன்னா பதினெட்டு பேரே தான் இருக்காங்க. இந்த பதினெட்டு பேர்ல பெண்கள் ஐந்து பேரு, சிறுவர்கள் இரண்டு பேரு, சிறுவர்கள் மூன்று பேரு, அது மீத மீதம் பத்து பேர் வந்து ஆண்களா இருக்காங்க. இந்த குடும்பம் மொத்தம் பதினெட்டுலயும் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு ஆளா குடும்பம், இன்னும் பட்டங்கட்டி குடும்பம்னு சொல்றாங்க. இந்த ஆளா குடும்பத்துக்காரவங்க என்ன பண்றாங்க, முத்துக்களை போய் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு வராங்க. இந்த பட்டங்கட்டி குடும்பத்துக்காரவங்க அவங்க இருக்குன்னு சொன்ன உடனே போய் அதை அறுத்துட்டு வராங்க, அதை போய் எடுத்துட்டு வந்து சாமிக்கு படைக்கிறாங்க. இப்படிதான் நிகழ்வுகள் நடக்கு. நூறு ஆண்டு காலத்துக்கு மேல அந்த குடும்பங்கள் வசிச்சுட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இவங்களுக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்லாம் அந்த குறிப்புகள்ல இருக்கு. உடனே தீவுக்கு பக்கத்துல வர ஆரம்பிக்கிறாங்க. அந்த தீவுல இன்னொரு சிறப்பும் சொல்றாங்க. அந்த தீவு வந்து ரொம்ப சின்னதுன்னு சொன்னோம் இல்லையா, மணல் நிறைந்து இருக்கு, நிறைய நீர் செடிகள்லாம் படர்ந்து இருக்கு. இந்த தீவுல வந்து ஒரு சுனை இருக்கு, கருஞ்சுனை ஒண்ணு இருக்கு. அந்த சுனையில இருந்து தான் தண்ணி வருது. அது சின்ன கொஞ்சமா வரும், அந்த தண்ணியை மட்டும்தான் குடிக்க பயன்படுத்துறாங்க. இந்த அதுல ஒரு குன்று இருக்கு. அந்த குன்றின் மேல ரெண்டு ஆஹ் குகைகள் இருக்கு. அந்த குகைகள் எதுக்காக பயன்படுதுன்னா, ஆஹ் மழை காலங்கள்ல பயங்கரமா காத்தடிக்கும், காற்றடி காலம்லாம் வரும். அப்படி வரும்போது அவங்க பாதுகாப்பா இருக்கிறதுக்கு அந்த குகைகள் பயன்படுது. மற்ற நேரங்கள்ல ஒரு ஐந்தடி உயரத்துல மரத்தாலான வீடுகளை அமைத்து வாழ்றாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த திரிசடை வாழ் மக்களோட வாழ்வியல் எப்படி இருக்குன்றத, இந்த க தீவு எப்படி இருக்கு, அந்த மக்களோட மக்கள் எப்படி இருக்காங்கன்றத பத்தி அவன் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டான் இந்த குறிப்பு மூலியமா. சரின்னு போ போறாங்க. நாட்டு படகுல ஏறி தன்னோட பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு தீவை நோக்கி போயாச்சு. தீவுல கால் வச்சாச்சு. எங்கும் மண்ணால் நிறைந்து இருக்கு. நின்னு எங்க போறதுன்னு தெரியல. நின்னுட்டு இருக்கும்போது தூரமா ஒரு பத்து வயது மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு வரா. அந்த பொண்ணை பார்த்த உடனே சரி யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு கையை காட்டுறாங்க. நம்ம யாரா பார்த்தா கை காட்டுவோம் இல்லையா, கை காட்டுறான் டக்ளஸ். ஆனா யா அந்த பொண்ணு திரும்பி பார்க்கவே இல்லை. நின்னு முறைச்சபடி இருக்கு, வெறுப்பா பாக்குது. யா ஏன் இவங்க வந்தாங்க, வரவேற்கவும் ஆள் இல்லை, வராதுன்னு சொல்லவும் ஆள் இல்லை. ஆனா அந்த பொண்ணு மட்டும் நின்னு முறைச்சு பாக்குது. டக்ளஸ்க்கு என்ன பண்ணுது, ஆஹ் என்ன பண்றான், அவன் நடந்து போய் பக்கத்துல போயிட்டு சிரிக்கிறான், தலைய கோதி விட பாக்குறான். அப்போவும் எந்த ஒரு பேச்சும் பேசல. என்ன பண்றா, முறைச்ச பார்த்தபடியே இருக்கா. கையை உதறி விட்டுட்டு நவர்றா. சரி, இந்த பொண்ணு எதுவும் சொல்லல, நம்ம முன்னேறி போகலாம்னு சொல்லிட்டு உள்ள போறான். போய் அந்த ஆலா குடும்பத்தையும் பாக்குறான், பட்டங்கட்டி குடும்பத்தையும் பாக்குறான். அங்க இருக்கிறவங்க யாருமே எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. ஆனா பாக்குறதுக்கு எப்படி இருக்காங்கன்னா, கடல்வாசிகள் ஒரு செம்பட்ட தலையோட ஒரு குள்ளமான தோற்றத்தோட பெண்கள் இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. ஆனா எந்த வார்த்தையும் பேச பேசினாதானே தெரியும். ஏன் வந்தேன்னு துரத்தினாலும் பரவாயில்ல, இல்ல வான்னு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, எதுவுமே பேசல. என்ன பண்றதுன்னு தெரியல. திரும்பி வந்துட்டு படை வீரர்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு வடக்கு பக்கமா ஒரு கூடாரம் அமைத்து அங்க தங்குறான். இரவெல்லாம் படுத்து தூ படு தூக்கம் வரல, என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம இவங்களை துணையோட தானே நம்ம முத்தெடுக்க முடியும், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லி ஏன் இப்படி வெறுப்பை உணர்றாங்க, கண் வழியாவே காட்டுறாங்களே, பேச மாட்டேங்கிறாங்களே, நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு தோணுது, சரி மறுநாள் போய் நம்ம அந்த தலைவன் கிட்டேயே பேசுவோம். நம்ம கொண்டு வந்திருக்க சீப்பு, சோப்பு, கண்ணாடி, நிறைய விலை உயர்ந்த பொருள்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொண்டு போய் அந்த பட்டங்கட்டி தலைவன்கிட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு இது வந்து ராணி வந்து அனுப்பியிருக்காங்க முத்து எடுக்கிறதுக்காக, எங்களுக்கு உதவி பண்ணுங்க, கொஞ்சம் எனக்கு முத்து எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கும் அவர் பதிலே பேசல. கூட வந்த வீரர்களை அந்த பெண்கள் முறைச்சுபடி பாக்குறாங்க. இவரும் முறைச்சுதான் பாக்குறாரே ஒழிச்சு கண்களாலதான் பேசுறாங்க, அதாவது கண்ணை வச்சு முறைக்கிறாங்க, அப்படிதான் பாக்குறாங்களே ஒழிச்சு பேச்சே இல்லை. அந்த தலைவர் நின்றுட்டே இருந்துகிட்டே இருந்து உட்கார்ந்து ஒரு குச்சியால கிளறிட்டே இருக்காரு, பதில் பேசல. கொஞ்ச நேரத்துல எழுந்து போயிடுறாரு. இவனால தாங்கவே முடியல. அந்த பொருள்களை எல்லாம் தூக்கி கொண்டு வந்து கடல்ல எரிஞ்சிட்டு கத்துறான். ஏன்னா வீரனாச்சு தன்னோட வேலையே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கத்துறான். என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னா அவனுக்கு தோணுச்சு, நம்மளோடது வேலை என்ன, அந்த முத்து எடுக்கணும், அதுக்கு நம்ம பொறுமை காத்துதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறான். சரி என்னதான் பண்ணலாம்னா, சரி இந்த மக்கள் என்னதான் பண்றாங்க, தினசரி வாழ்க்கை என்னதான் நடக்குதுன்னு பாக்கலான்னு பாக்குறான். மறுநாள் காலையில ஆகுது. அவங்க சூரியனையும் வரவேற்கிறாங்க, மழையையும் நேசிக்கிறாங்க, காற்றையும் நேசிக்கிறாங்க, எல்லாத்தோடையும் பழகி போச்சு. அவங்க அவங்க வாழ்க்கையை சந்தோஷமாவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் பாக்குறான். அந்த சூரியன் வர்றதையும் ரசிக்கிறாங்க, கடலோட போய் பேசுறாங்க, கடல் கிட்ட போய் பாட்டு பாடுறாங்க, கடலையே பார்த்துட்டு இருக்காங்க. இவனும் அந்த கடலை பார்க்க ஆரம்பிக்கிறான். கடல் ஏதோ பேசுற மாதிரி இருக்கு, கடலும் அப்போது அவனை பாக்குது அப்படின்னு சொல்றாரு. இவன் டக்ளஸ் வந்து படுத்துக்கிட்டே அந்த கடலை பாக்குறான், கடலும் அப்போது அவனை பார்த்ததுன்னு சொல்றாரு. இப்படி பார்த்துட்டு இருக்காங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, முத்து சிற்பி இதெல்லாம் எடுக்கிறதுல சிறந்தவர்களா இருக்காங்க, பாக்குறதுக்கு குள்ளமா இருக்காங்க. ஹம் அதுல வந்து சீப்பு, மூங்கிலான சீப்பை தலையில சொருகி இருக்காங்க, பூக்கள் மஞ்சள் சிகப்பு நிற பூக்களை அணிஞ்சிருக்காங்க. பா அவங்க வாட்டில சந்தோஷமா இருக்காங்க, போய் கடல் பக்கத்துல பேசுறாங்க, பாடுறாங்க, ஒரு செடி அசைறது போல சின்ன சின்ன நடனம் எல்லாம் ஆடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் நிகழ்வுகளை பார்த்துட்டே இருக்க. அப்ப அவங்க சந்தோஷமா தானே இருக்காங்க, அப்ப ஏன் நமக்கு உதவி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறான். அப்புறம் அவனுக்கு தாங்க முடியல, என்ன பண்ணலாம்னா அங்க ஒரு பொண்ணு இருக்கா, கால் ஊனமான ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு என்ன பண்றா, டக்ளஸை பார்க்கும் போதெல்லாம் இந்த மண்ணு மண்ணை ஒரு பிடி கையில எடுத்து, நம்ம யாராவது கோவம் வந்தா சாபம் விடுவாங்கல்ல, அந்த மாதிரி எதையோ பேசிக்கிட்டு மூஞ்சி மேலேயே போட்டுட்டு போயிடுறான். இந்த மாதிரி எல்லாம் பார்த்தா அவங்களுக்கு வெறுப்பு வருது. சரி என்னதான் பண்ணலாம், இதுக்கு கொடூரமா இறங்குனாலும் வேலைக்கு ஆகாதுன்னா அந்த ஊர் பெண்ல ஒரு பொண்ணை புடிச்சிட்டு வந்து மண்ணுல புதைச்சு வச்சிடறான். கழுத்து வரைக்கும் புதைச்சு வச்சுட்டு யாராவது இதுக்கு பதில் சொன்னாதான், எனக்கு முத்தெடுக்க வழி சொன்னாதான் இந்த பொண்ணை விடுவேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கும் யாருமே பதில் பேசல. அப்புறம் என்ன பண்றான், அந்த ஆலா குடும்ப தலைவன் மட்டும் வந்து ஒரு ஆமை ஓட்டுல வந்து மீனும் பழங்களையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு, காற்றடி காலம் முடிந்தா, காற்றடி காலம் முடிஞ்ச பிறகுதான் இந்த முத்தெடுக்க போக முடியும், அது முத்தெடுக்க போக முடியும்னு சொல்லிடுறான். சொல்லிட்டு டக்குன்னு அந்த பொண்ணை கூட்டிட்டு விறுவிறுன்னு நடந்து போயிடுறான். டக்ளஸுக்கு ஓ ஏதோ ஒரு இது கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு சந்தோஷத்துல எப்ப எப்ப வரும் எப்ப வரும்னு கேக்குறான். பின்னாடியே போய் அவரு பதிலே சொல்லலை. உடனே தன்னோட வரைபடம் மேப் இருக்கு இல்லையா, அதை எடுத்து எப்ப வரும் அந்த காற்றடி காலம்னு தேடுறான். தேடும் போது எழுபத்தி மூணு நாட்கள் இருக்கு இன்னும் வர்றதுக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சிட்டு என்ன புலிய வேட்டையாடணும் அப்பவே நமக்கு ஒரு அஹ் பயம் இல்லை, ஆனா இந்த மக்கள் நம்மளை முறைச்சு பாக்குறத பார்த்தா அவ்வளோ பயமா இருக்கு, நமக்கு கஷ்டமா இருக்கு, என்னதான் பண்றது, இதுக்கு பொறுமையா இருந்துதான் ஆகணும், அப்ப காற்றடி காலம் வரட்டும் அப்படின்னு இந்த எழுபத்தி மூணு நாட்களும் நம்ம என்ன பண்ணணும், அவங்க என்ன பண்றாங்களோ அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை அப்படியே கடந்து கூட்டு போறான். அங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னா கடல் அலைகளை வந்து அந்த அசைவுகளை காலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த மக்கள். கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க. மீன்ல அந்த மீன் சிப்பி எல்லாம் எடுத்துட்டு வந்து நல்லா சமைச்சு சாப்பிடுறாங்க. அப்புறம் விறகுகளை சேகரிக்கிறாங்க மழை மழை காலங்கள்ல ஆஹ் நெருப்பு மூட்டுறதுக்காக. அப்புறம் பெரிய பெரிய மீன்கள்ல இருக்கக்கூடிய எலும்புகளை எல்லாம் என்ன பண்றாங்க, ஷார்ப்பா தீட்டி கத்தியா உருவாக்குறாங்க. இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இவனும் கண்டினியூவா இவங்களும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த வீரர்கள்லாம் என்ன பண்றாங்க, ரொம்ப எனக்கு ஒரு மாதிரி புழுக்கெல்லாம் மேயிற மாதிரி ஒரு வெறுப்பா இருக்கு, இந்த மக்கள் பேச மாட்டேங்கிறாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க, எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்றத கோபத்தை வெளிப்படுத்துறாங்க கூட வந்த படை வீரர்கள். உடனே டக்ளஸ் சொல்ற, இரு இன்னும் கொஞ்சம் காலம்தான் நம்ம பொறுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குள்ள என்ன ஆகுதுன்னா ஒரு கடல் அலைகள் வந்து திடீர்னு வானம் நோக்கி அவ்வளவு உயரத்துல பறக்குது, காற்று பயங்கரமா வீசுது, அந்த கூடாரத்தெல்லாம் பிச்சு எரிஞ்சிட்டு போயிருச்சு. மூங்கில் முதுகுல வந்து ஒருத்தன் ஓடி வந்து சப்புன்னு அரைகிற மாதிரி இந்த காத்து வீசுது, ஒரு பாறையே தூக்கி வீசுற அளவுக்கு காத்து இருக்கு, சத்தமா இருக்கு. ஒரே அந்த இலைகள் இருக்கு இல்லையா, சூதன் இது அந்த இலைகள்ல வந்து ஒன்னோட ஒண்ணு உரசும் போது என்ன ஆகுதுன்னா சுக்கிரத இலைகள்னு இருக்காங்க, தாமரை இலை போல இருக்கு. அந்த இலைகள் ஒன்றோடு ஒன்று உரசும் போது கைகள் தட்டுற சத்தமா கேக்குது. அங்க இருக்கக்கூடிய தவளைகள் வந்து ரொம்ப சின்னதா இருக்கு, பசுமை நிறத்துல இருக்கு. அந்த தவளைகள் கத்துறது விக்கல் கொடுக்குற மாதிரி இருக்கு. இந்த காத்தும் அதுவும் ரொம்ப அந்த ஏற்கனவே சங்கு வடிவுல இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சத்தம் அதிகப்படியா இருக்கு. இவங்களால அந்த இரைச்சல் எல்லாம் தாங்க முடியல, காது நரம்புகளை வெடிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த மக்கள் வந்து சாதாரணமா இருக்காங்க. இதெல்லாம் தாங்க முடியாம என்ன பண்றான் டக்ளஸ், அவங்க அஹ் தீவுல இருக்கக்கூடிய ஒருத்தரோட கால்ல சுட்டுறான். சுட்டு ரத்தம் வடியுது. ஆனாலும் கூட அந்த மக்கள்லாம் எதுவுமே பேசல, அமைதியா இருக்காங்க. வேற என்னதான் பண்றதுன்னே தெரியல அவனால. சரி இருப்போம், காத்திருப்போம்னு சொல்லிட்டு அந்த ச சத்தத்தின் நடுவுல இவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா அந்த இலைகளோட அசைவுகள் குறையுது. அடுத்து வந்து அந்த அலையோட ஹம் அடையோட சத்தமும் குறையுது. அலைகள் வந்து ஒடுங்க ஆரம்பிச்சிருச்சு. காற்றோட சவுண்டும் கம்மியாயிடுச்சு. அப்படி ஆன உடனே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓ இந்த காற்றடி காலம் முடிந்து விட்டது, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆலா குடும்பத்துல இருந்து ஒருத்தன் ஓடி வரான். ஓடி வந்து ஆஹ் இப்ப காற்றடி காலம் முடிஞ்சிருச்சு, வா நாளைக்கு முத்துக்கு முத்தெடுக்க போலாம், முத்துப்படுகையை பார்க்க போகலாம் அப்படின்னு. அப்போ ரெண்டு படகுல ஆலா குடும்பத்தை சார்ந்தவங்களும் இந்த டக்ளஸ் கூட வந்து ரெண்டு வீரர்களும் சேர்ந்து மூ ரெண்டு படகுல போறாங்க. போய் அந்த கடல்ல நடுவுல எங்க போறாங்கன்னே தெரியல, அவ்வளவு தூரம் போறாங்க, கூட போறாங்க. அந்த இடத்துக்கு போன உடனே அங்க போய் ஒரு பிறை வடிவுல இருக்கக்கூடிய கற்களை வந்து தான் கால்ல கட்டிட்டு கயிறை பிடிச்சபடி வீரர்கள் அங்க இருக்காங்க. அஹ் படகுல இவங்க குதிக்கிறாங்க. குதிச்சு போற வழியில அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னே தெரியல. டக்ளஸும் குதிக்கிறான். குதிச்சா கண்ணு இருட்டிட்டு போகுது, தண்ணிக்குள்ள போறாதான் இருக்கு, மூச்சு அடைக்க மூச்சு வாங்குது, அவனால அடக்க முடியல. கொஞ்ச நேரம் தண்ணியிலே இருந்துட்டு மேல வந்துடுறான். மேல வந்து பார்த்தா வீரர்களும் மயங்கிய நிலையில இருக்காங்க. மத்த ரெண்டு பேரையும் காணோம், ஆலா குடும்பத்து ஆளுங்களை காணோம். என்ன பண்றதுன்னு தெரியாம படகை திருப்பி தீவுக்கே கொண்டு வரான். இரவாயிடுது. இங்க வந்து பாக்குறான், அங்க ஆலா குடும்பத்து ஆளுங்கள் வரவில்லை. அப்புறம் என்ன பண்றான், கோவத்திலே இருக்கான். சரின்னு சொல்லி மறுநாளும் நம்ம போவோம், ஒருவேளை முத்து மூச்சை அடக்கிட்டு அங்கேயே இருக்காங்க போல இருக்கு, அவங்கள வந்து நம்ம கா நம்ம திருப்பி போனா அங்க கிடைச்சிரும் போலான்னு சொல்லிட்டு போறான். போய் அங்க பார்த்தா திருப்பி எந்த இடம்னே தெரியல, எங்க போனாங்கன்னு தெரியல. சரி திருப்பி வந்துடுறான். வந்து பார்த்தா இவங்க சாதாரணமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஆலா குடும்பத்தார்கள். மறுநாள் என்னன்னு கேட்டதுக்கு, முத்து இன்னும் விளையல, நீங்க வந்து காத்திருக்கணும், அடுத்த காற்றடி காலம் வர வரைக்கும் நீ காத்திருக்கணும்னு சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே இந்த வீரர்களுக்கெல்லாம் தாங்க முடியல, என்னால எங்களால எல்லாம் இருக்க முடியாது, எங்களை அனுப்பிடுங்க, நாட்டுக்கு அனுப்பிடுங்க, நாங்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப கோபம் வருது. ஆஹ் டக்ளஸ்க்கு தெரியாமலேயே இந்த வீரர்கள் போக பாக்குறாங்க. போகும்போது அவன் கண்டுபிடிச்சிட்டு இந்த துப்பாக்கி இதுங்களை மட்டும் எனக்கு கொடு, மத்ததெல்லாம் நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறான். அனுப்பும்போது அவங்க வந்து கப்பல்ல போயிட்டு படகுல போயிட்டு கப்பல்ல போகும்போது நீர் பற்றாவையா ஆஹ் காத்தின் காரணமாக, அந்த கடல் காற்றின் காரணமாக இறந்துட்டாங்கன்ற செய்தி கவர்னருக்கு போது. அவர் நினைச்சுக்கிறாரு டக்ளஸும் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி டக்ளஸ் ஆனா என்ன பண்றான், தீவுலயே வாழ்றான். ஏன்னா முத்து எடுக்காம நம்ம போகவே கூடாதுன்னு. முத்து எடுக்கிறதுக்காக திருப்பியும் ரெண்டு மூணு வருஷம் ஒவ்வொரு காற்றடி காலம் முடியவும் போறாங்க வர்றாங்க, எதுவுமே இல்லை, முத்து விளையவே இல்லை இல்லைன்னு இப்படியே இருக்காங்க. வருடங்கள் பல கடந்துருச்சு. ஒன்பதாவது வருடத்துல என்ன பண்ணாங்க, கடலுக்குள் சென்ற ஆலா குடும்பத்துக்காரங்க சொல்றாங்க, முத்து வந்து இந்த முறை முத்து விளைஞ்சிருக்கு, வா முத்து எடுக்கலாம், இந்த முறை கண்டிப்பாக முத்து கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாயிடுது, ஆகா நம்ம இவ்வளவு நாள் காத்திருந்தது நிறைவேற போகுது அப்படின்னு. அவங்க என்ன பண்றாங்க, அந்த பட்டங்கட்டி குடும்பத்து ஆளுங்க போறாங்க. போய் அந்த முத்துக்களை சேகரிச்சுட்டு வந்து சுக்கிரத இலை இருக்கு இல்லையா, அந்த தாமரை இலை போல அந்த இலையில வச்சு சூதனி முன்னாடி வச்சிடுறாங்க. வச்சு முடிச்ச உடனே இவன் என்ன பண்றான், ஆஹ் டக்ளஸ் அந்த முத்துக்காக தானே வெயிட் பண்ணிட்டு இருந்தான். என்ன பண்றான், அந்த தனக்குன்னு வச்சிருந்த அந்த சுருக்கு பையை எடுத்து அந்த முத்துக்களை எல்லாம் போட்டுட்டு கடகடன்னு வயிற்றுல கட்டிக்கிட்டு ஒரு படகு ஒண்ணு எடுத்து கடக கிளம்புறான். சரி இதை கொண்டு போய் ஆஹ் ராணி கிட்ட நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது அந்த மக்கள் எப்பவுமே வெறுப்போடு பார்த்த மக்கள் இப்ப அவனை ஏளனமா கேலியா பாக்குறாங்க. ஒரு ஆனா சிரிக்கல, எதுவுமே பண்ணல, பேசல, ஆனா ஏளனமா கேலியா பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு எதுவும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்த பிறகு தண்ணி தாகம் எடுக்குது. அந்த கையில வச்சிருந்த தண்ணி எடுத்து குடிக்கிறான். அவனை அறியாமல் ஒரு அழுகை வருது. ஏன் நமக்கு நம்மளை பார்த்து இப்படி ஏளனமா கேலியா அவங்க சிரிக்கணும், என்ன ஏதோ ஒரு அசிங்கம் இருக்கா என்னமோன்னு தன்னைத்தானே உறுத்திக்குது, அழுறான். ஏன் அழுறான்னா அப்ப யோசிக்கிறான், அவனே சொல்லிக்கிறான், அதிகார வர்க்கத்திற்கு அற்ப சந்தோஷத்துக்காக, அந்த அதிகார வர்க்கம் ஒரு பெரிய பணக்கார ராணிக்காக இவன் போய் இத்தனை நாள்கள் இந்த முத்துக்காக இவ்வளோ நாள் தன்னோட வாழ்க்கையை வீணடிச்சுட்டானே, இதை நினைச்சுதான் அவங்க அவங்க கேலியா சொல்றாங்களா, கேலியா நினைக்கிறாங்களா அப்படின்னு நினைக்கிறான். ஆமா உண்மைதானே, இந்த ஒரு அற்ப சந்தோஷத்துக்காக நம்ம ஒன்பது ஆண்டுகள் வந்து நம்ம வாழ்க்கையை வீணடிச்சிட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு, அப்போ நம்ம இவ்வளவு நாள் க கஷ்டப்பட்டது, இந்த ஒன்பது வருஷம் கஷ்டப்பட்டதுக்கான பலன் இந்த முத்துக்கள் தானா அப்படின்னு நினைச்சு மனவேதனை அடையிறான். உடனே தன்னோட மடியில இருந்த முத்துக்களை தூக்கி கடல்ல வீசி எறிஞ்சிடறான். வீசி எறிஞ்சிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும் போது ஒரு அஹ் காற்று என்ன பண்ணுது, அவன் தலையை வருடி விட்டு செல்ற மாதிரி இருக்குன்னு அந்த இடத்துல எழுதுறாரு. அஹ் அப்புறம் கடல் பறவைகள் மேற்கு நோக்கி நகர்ந்து போகுது, பறந்து போகுது. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவன் டக்குன்னு தன்னோட படகை அந்த பறவைகள் போன தீவை நோக்கி தன் படகை செலுத்தினான் அப்படின்னு முடிக்கிறார். இந்த டக்ளஸ் போன்ற பல இடங்கள்ல நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன வேலை செய்யறோம், என்ன பண்றோம், எதுக்காக ஓடுறோம், என்ன செய்யறோம்ன்றது தெரியாம நம்ம நாட்களை வீணடிச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் இல்லாம நம்ம வாழ்க்கையை பயனுள்ளதாக நமக்காக வாழ வேண்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த வினோத் ஐயாவிற்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா. உண்மையிலேயே ஒரு சிறப்பான அந்த கதை சொல்லுதல். ஏன்னா இயற்கையை அனுமதிக்கின்ற அளவில் மட்டுமே நாம் அதனை அனுபவிக்கவும் முடியும். இயற்கையோடு இணங்கி இருக்கின்ற பொழுது அது நம்மை ஆசீர்வதிக்கின்றது. நாம் கடவுள் என்றோ இயற்கை என்றோ அதற்கு நாம் புரிதலுக்கு ஏற்ப பெயர் சூட்டி இருந்தாலும் கூட இந்த கதை அப்படி ஒரு அழகான இயற்கை தழுவிய இயற்கையோடு இணங்கிய ஒன்றை, ஒரு இறைமையை அது மையப்படுத்துகின்றது. மிக அழகாக அம்மா அவர்கள் எடுத்துரைத்து பேசினார்கள். துர்காதேவி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.
நன்றி ஐயா.